சொல்கிறது உண்மை, பெண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட லீவ் கிடையாது. அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஏகப்பட்ட வேலை. மீன் குழம்பு செய், நண்டு குழம்பு செய், கறி குழம்பு செய்யுன்ட்டு பா எவ்வளோ கஷ்டம், தாங்க முடியலைங்க, டென்ஷன் ஆகுதுங்க. பேசாமல் நான் ஒரு மன்றம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கொடுமை பண்ணுறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வேணான்னு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். இந்த வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் நம்ம ரொம்ப சோம்பேறி ஆக்கிச்சுல்ல. இதில் துவைக்கிறது கூட கஷ்டப்படுறோம்பா. அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வேறு. சாப்பாடு செய்யணும், குழம்பு செய்யணும், குழந்தைங்கள ரெடி பண்ணணும், நம்ம வீட்டில் வேலையை பார்க்கணும், துணியை துவைக்கணும், வீட்டை பெருகணும். வா, இதுக்கு நடுவில் நான் எங்கே சாப்பிட்றது, நான் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது? கஷ்டம், ரொம்ப கஷ்டம். வந்து அம்மா வந்து உரிமையாக கேட்குறது என்கிட்ட கூட கேட்க மாட்டாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்பாங்கப்பா எனக்கு இந்த புடவை வேணும்ப்பா எடுத்து கொடுப்பான்னா அவரும் வந்து ஃபஸ்ட்டு கிண்டல் பண்ணுவார், எதுக்கு உங்களுக்கு இது அப்படின்னுவார். ஆனால் அவங்க வந்து இதான்ப்பா வேணும் எனக்குன்னா உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால வந்து ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஃபிட்டாக இருந்தாங்க. எல்லாமே அவர்கிட்ட தான் கேட்டு தான் செய்வாங்க. எங்கள் அண்ணனுங்களை கூட கேட்க மாட்டாங்க, அவரை கேட்டு தான் செய்வாங்க. பா இது இப்படி இருக்குது, இது அப்படி இருக்குது, நீ வாப்பா நான் மொத்தமாக உனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்னுவாங்க.
டெய்லி சாமான் கழுவுற போர் அடிக்காது.
டெய்லி சாப்பிட்ற போர் அடிக்காது, அப்படிதான். அதான் விஷயம். சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கல, ஃபோன் பார்க்க போர் அடிக்கல, டிவி பார்க்க போர் அடிக்கல, பப்ஜி விளையாட, ஃப்ரீ ஃபயர் விளையாட தான் போர் அடிக்கல.
ஆஹா.
இதுதான் இருக்கு. இப்போ நான் கூட வந்து சீரியல் பார்க்கலாம் உனக்கு போர் அடிக்கலான்னு கேட்டால் அடிக்கல. அது அந்த மாதிரி தான். அதெல்லாம் இருக்கும்போது இதையும் நம்ம செய்யணும் இல்லையா? ஹாய், இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சண்டேன்றதுனால காலையிலேயே குழந்தைங்கள வந்து குளிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி விட்டு பவுடர்லாம் போட்டு அவங்கள வந்து ரெடி பண்ணி விட்டுட்டோம். ஏன்னா வந்து லீவ் டைமில் தான் குழந்தைங்க குளிக்காமல் விளையாடிட்டே இருப்பாங்கன்ட்டு. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது, இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடணுன்றதுக்காக தூங்கி எழுந்தவொடனே நேராக குளிக்க வச்சாச்சு. அதனால தான் லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டிஃபன் கடை வேலை முடிஞ்சிருச்சு, அதை முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம கீழே போய் சாமான் கழுவ போகிறோம். நம்ம கழுவுற வரைக்கும் இவங்க வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும், சரிங்களா? எடுக்கிறீங்களா? ஓகே, அவங்க எடுப்பாங்க, வாங்க நம்ம போகலாம். வேறு வேலை இருந்தாலும் அந்த சாமான் கழுவுற வேலை இருக்குது பாருங்க, ரொம்ப மோசமானது. எப்போ பார்த்தாலும் சாமான் கழுவுற வேலை தான் ரெகுலராக இருக்குது. ஒன்றும் இல்லை, இன்னும் ரெண்டு. வந்து குழந்தைங்களை ரெடி பண்ணி விட்டுட்டாலே வந்து அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், குழந்தைங்க வந்து குளிச்சிட்டாங்கன்னு. அதே மாதிரி வந்து நானும் ஹஸ்பண்டுமே வந்து காலையிலேயே குளிச்சிட்டோம். ஏன்னா வந்து மற்ற டைம்லலாம் லேட் லேட்டாக குளிப்போம். இன்றைக்கி காலையிலேயே குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சோம். தலைக்கு தான் குளித்தோம். ஆனால் தலை குளிச்சதுனால என்னவோ தெரியல, ஒரே தூக்க தூக்கமாக வருது.
ரொம்ப டயர்டாக இருக்குது. இருந்தாலுமே அப்படியே நம்ம இருந்துட முடியாதுல்ல. காலையில் டிஃபன் கடையை முடிச்சுட்டு நம்ம வந்து குழந்தைங்கள ரெடி பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்து மேலே துணி போட்டுட்டு, நம்ம வந்து ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு, அவங்க படுத்துட்டு இருந்த பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சுட்டு, அதுக்கப்புறமா கீழே சாமான் கழுவ வந்துட்டோம். இதுக்கு நடுவில் ஒரு டீயும் போட்டு குடித்தோம். ஆனாலும் அது தெரியல எனக்கு. என்னதான் வந்து வேலை செஞ்சாலுமே, என்னதான் வந்து நம்ம சகஜமாக சிரித்து பேசினாலுமே வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அது எப்படி சமாதானப்படுத்திக்கிறதுனே தெரியல எனக்கு. சிரிக்கிறேன், நல்லா பேசுகிறேன், நல்லா தான் இருக்கேன். ஆனால் வந்து உள்ளே ஏதோ உள்ள என்ன சொல்லுவாங்க, உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன்ற மாதிரி. இது சொல்லும் போது அந்த பாட்டு அப்போல்லாம் வரும்போது சிரிப்பாக இருக்கும். ஆனால் அதோட அர்த்தம் வந்து எனக்கு இப்போ தான் புரியுது. அந்த அளவுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது, சொல்ல முடியல என்னால். அது வேற என்னன்னு தெரியல. நான் இப்போ பார்க்கும்போது, ஃபோன் பார்க்கும்போது தான் நிறைய அம்மா பாட்டாக வருது, அம்மாவை பற்றின விஷயமா வருது. அது வந்து ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்குது, என்னடா இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு. எல்லாமே ரொம்ப வேக வேகமாக நடந்துருச்சு என் வாழ்க்கையில். எதுவுமே வந்து எதிர்பார்த்து நடக்கலை, எல்லாமே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக. யாரும் நம்மளை கை காட்டிகிட்டே போகிறாங்க, சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாம் சொல்கிறாங்க கடந்து போயிடுங்கன்றாங்க. நானும் வந்து கடந்து போயிட்டு தான் இருக்கேன். என் வாழ்க்கையில் இப்போ என்னை தாண்டி என் குழந்தைங்கள நான் நல்லா பார்த்துக்கணும். இப்போ நான் இழந்து நிற்கிற மாதிரி என் குழந்தைங்க எதையும் இழக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து அவங்களுக்கு தேவையானதை நான் செய்யணும்ல. அதனால் என்னையும் மாற்றிக்கிட்டு மனசையும் தேத்திக்கிட்டு ஆறுதல் பண்ணிக்கிட்டு அப்படியே தான் எங்கள் லைஃப் வந்து மூவ் ஆன் ஆகிட்டுருக்கு. அடுத்து வந்து இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ். இந்த சர்ப்ரைஸ் வந்து நாங்கள் இப்போ சொல்ல போகிறதில்ல, பின்னாடி சொல்ல போகிறோம். அது என்னன்றதை அந்த சர்ப்ரைஸ் நடக்கும்போது சொன்னால் தான் கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும். இப்போ சொல்லிட்டேன்னா அப்புறம் எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும். சரியா? ஓகே. அதனால தான் நாங்கள் காலையிலேயே குளிச்சிட்டோம். அதுவும் ஒரு காரணம். அந்த சர்ப்ரைஸ் சொல்கிறதுக்காக தான் காலையிலேயே குளிச்சிட்டோம். இதை நான் வந்து போன வாரமே வந்து வீடியோவில் சொன்னேன், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு. அந்த சர்ப்ரைஸ் இப்போ தான் பண்ண போகிறோம். சமையல் வேலை தான் அடுத்து நம்ம யோசிக்கணும், என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கணும். அக்கா என்ன அது?
மீன், நண்டு,
ஆ ஆ மீன், நண்டு, எறா, கறி அத்தனை இருக்கா?
கறி. சீக்கிரம் வேலை முடிச்சிட்டியா?
ஏன்
கழுவானா யாரு இவ்வளோ நான் கழுவி கிடப்பேன்? நீ கழுவி கொடுத்தேன்னா வீட்டுல போய் சமைப்பேன்ல.
இன்னொன்று பண்ணலாமா? நான் கழுவிட்டு சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் வந்து சாப்பிட்டு போயிடுங்க.
நீ வேணாம் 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 வேணாம், இங்கெல்லாம் சமைக்காத, நான் என் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன்.
இல்லை பரவாயில்ல, சமைச்சு சாப்பிட்டு, நான் சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு போங்க.
வேணாம்மா, நீ கழுவி மட்டும் கொடுத்தேன்னா போதும். நான் போய் மீன் குழம்பு கூட்டி வைக்கிறேன்.
கடையில் ஒரு 10 ரூபா கொடுத்தா அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன் என்கிட்ட அந்த 10 ரூபா கூட செலவாகக்கூடாது.
க்ளீன் பண்ண ஆள் போயிட்டாங்களாம்பா,
அதுதான் இங்கே எத்தனை வந்துக்கிறீங்க தெரியுது.
அதனால தான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
க்ளீன் பண்ணி வச்சிருந்தா இந்த ஏரியா பக்கமே வந்திருக்க மாட்டாங்க, அப்படி சுற்றின்னு போயிருப்பாங்க. க்ளீன் பண்ணுன்றதுனால இங்கே வந்துக்கிறாங்க. கரெக்டா?
சங்கரா மீன் வாங்கியிருக்கிறேன் ஒரு 2 கிலோ.
ம்.
நண்டு வாங்கிக்கிறேன் 1 கிலோ, எறா 1 கிலோ,
ஐயோ, இன்னும் 1 கிலோ 1 கிலோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகிடுமே. நான் எப்போ சார் தான் அதானே அவ்வளோவா சாப்பிடுவீங்க?
சிக்கன் அரை கிலோ எடுத்துக்கிறேன். எதா
இல்லை அவ்வளோவா சாப்பிட போகிறீங்க, கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடுங்கன்னு.
அவ்வளோ சாப்பிட போறீங்களா?
நடுவில் வந்து பெரியக்கா வந்தாங்க. அவங்கள வச்சு வந்து ஒரு கான்செப்ட் வீடியோ எங்களால் முடிஞ்சது அப்படி எடுத்துக்கிட்டோம். அவங்களும் சொன்னாங்க, நானும் மூஞ்செல்லாம் கழுவுறேன், நீங்கள் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்ட்டு. இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை யாரும் அந்த அளவுக்கு கேட்க போகிறா, யாரும் கேட்க மாட்டாங்கன்ட்டு அவங்கள வந்து வச்சு எடுத்தாச்சு. அவங்களும் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வீடியோ வந்து எப்படி எடுக்க போகிறோம்னா, நம்ம லட்சமாக வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும். அதுதான் இப்போ நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம், நம்ம எப்படி எடுக்கலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இப்போ அதுக்கான வேலைகளை தான் நாங்கள் செய்ய போகிறோம். இதுக்கு நடுவில் தான் அந்த சர்ப்ரைஸ் வீடியோவும் நாங்கள் காட்ட போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோவில் காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் காட்டுறோம். இதே சொல்லி சொல்லி கடைசி வரைக்கும் அந்த சர்ப்ரைஸ் இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, நிச்சயமாக இந்த கான்செப்ட் வீடியோவில் ஏதாவது ஒன்றுத்துல நாங்கள் அந்த சர்ப்ரைஸை சொல்லிடுவோம். நெக்ஸ்ட் வந்து
யோ, டெய்லி சாமான் கழுவுற போர் அடிக்காது?
டெய்லி சாப்பிட்ற போர் அடிக்காது, அப்படிதான் அதான் விஷயம். சாப்பிட்றதுக்கு போர் அடிக்கல, ஃபோன் பார்க்க போர் அடிக்கல, டிவி பார்க்க போர் அடிக்கல, பப்ஜி விளையாட, ஃப்ரீ ஃபயர் விளையாடலாம் போர் அடிக்கல.
ஆஹா,
இதெல்லாம் இருக்கு. இப்போ நான் கூட வந்து சீரியல் பார்க்கலாம் உனக்கு போர் அடிக்கலன்னு கேட்டால் அடிக்கல. அது அந்த மாதிரி தான். அதெல்லாம் இருக்கும்போது இதையும் நம்ம செய்யணும் இல்லையா? போர் அடிக்குதுன்னு பார்த்தா எல்லாமே தான் போர் அடிக்கும். தலை சூரிய கூட போர் அடிக்கும். அதெல்லாம் நம்ம யோசிக்க முடியுமா? நம்ம வேலை, நம்ம வாழ்க்கை, நம்ம செய்யணும். அதுக்காக தான் கடவுள் உன்னை படைச்சிருக்காரு. நீ எதையாவது ஒன்று சாதிப்ப, ஏதாவது இந்த உலகத்துக்கு செய்வேன்னு நினைக்கிறாரு. அட்லீஸ்ட் நீ உலகத்துக்கு செய்யலனாலும் பரவாயில்ல, வீட்டுக்காக உனக்காக செஞ்சுக்கோன்றாரு. அதையும் சில பேர் செய்ய மறுக்கிறாங்க. அதுதான் ஏன்னு தெரியல. நம்ம குடும்பம் நம்ம வீடுன்னு நினைச்சா எல்லாமே நம்மளுக்கு சொந்தமா தெரியும். இல்லை இது நம்ம வீடு இல்லை நம்ம குடும்பம் இல்லைன்னு நினைச்சா நம்ம குழந்தைங்க கூட நம்மளுக்கு இல்லைன்னு தான் நம்ம நினைப்போம். புரியுதா? அப்படிதான் வாழ்க்கை. ஐயோ, எதுவோ பேச வந்து எது எதோ போயிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் எனக்கு போர் அடிச்சுது, சே பல நாளாக சாமான் கழுவணுமா அப்படின்னு. என்னைக்கு இது என் குடும்பம் இது என் வேலைன்னு நான் நினைக்க ஆரம்பிச்சனோ அப்பத்துலேருந்து எனக்கு போர் அடிக்கும். இது என் கடமையாக பார்க்க ஆரம்பிச்சேன். கரெக்ட்.
ரைட்.
ஆனாலும் எங்கள் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டார். அதெல்லாம் சும்மா கதை, நீ தான் கழுவி ஆகணும், வேற வழி இல்லைன்னு இவ்வளோ பேசுற அப்படின்னு.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லைங்க.
அதில் ஒரு உரிமை எடுத்துக்கிறதுனால தானே நம்மளால் அதை ஈடுபாட்டு செய்ய முடியுது. இல்லைன்னா செய்யறதுக்கு சரியாக செய்ய மாட்டோம், லேட் லேட்டாக செய்வோம், அப்படிலாம் இருக்கும்ல. ஆரம்பத்தில் அதெல்லாம் இருந்துச்சு. பார்த்தீங்களா? பாதி வந்து நமக்காகன்னு பார்த்தோம்னா, பாதி வந்து ஹஸ்பண்டுக்காகன்னு பார்க்கணும். முன்ன பின்ன தெரியாத நம்மளை கல்யாணம் பண்ணிக்கின்னு கூடவே வச்சுக்கின்னு நம்ம பண்ணுற கொடுமையெல்லாம் தாங்கிக்கின்னு நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணிக்கின்னு வீட்டில் இருக்கிறவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு அந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்கன்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். மரியாதை நம்ம திரும்ப திரும்ப நம்ம அன்பு கொடுக்கணும். அதே மாதிரி சண்டை போடணுன்றது கிடையாது. திரும்ப அவங்கள மதிக்கணும். அவங்க நம்ம இவ்வளோ செய்கிறாங்கன்னா அவங்களுக்காக நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு நிம்மதியை கொடுப்போம். சண்டை போடாமல் அவங்க சைடில் இருக்கிற எல்லாரையும் நம்ம மதித்து பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, அது அவங்களுக்கு பிடிக்கும். அப்போ நம்மளுக்கு இன்னும் நிறைய செய்வாங்க. நம்ம எந்த அளவுக்கு அவங்க வீட்டில் அவங்க அம்மாவை, அவங்க கூட பிறந்தவங்கள, அவங்க சொந்தக்காரங்களை நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அவர் நம்மளை பார்த்துட்டு போகிறாரு. இதில் என்ன இருக்குது? அப்படிதான் நான் என் வாழ்க்கை அப்படிதான் போயிட்டுருக்கு. இதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த மாதிரி பக்குவமாக சொல்ல தெரியாது. யோசிப்பாரு, நான் என்ன சொல்லட்டும்னு கேட்பாரு. நான் இன்ட் எடுத்து கொடுப்பேன், இதெல்லாம் இருக்குல்ல அதை சொல்லுங்கன்னா அதை மட்டும்தான் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கு. கூடிய விரைவில் வந்து நாங்கள் எப்படி வந்து சேர்ந்தோம், எப்படி கல்யாணம் பண்ணோம், எப்படி வந்து அந்த லௌகீக வாழ்க்கையில் நாங்கள் ஈடுபட்டோன்றதெல்லாம் வந்து நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. அதை வந்து ஒரு சீரியஸாகவே எடுக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை. அதை நாங்கள் எடுக்க போகிறோம். அதே மாதிரி நிறைய வந்து அத்தை கொடுமைகளை கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த அத்தை கொடுமையை வந்து இப்போ நாங்கள் புது ட்ரெண்டிங்காக மாற்றி எடுக்க போகிறோம். என்ன அத்தை கொடுமையை தாண்டி வேறு ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு எடுத்துறோம். ஒரு வழியாக நம்ம சாமான் கழுவி முடிச்சாச்சா. நடுவில் கொஞ்ச நேரம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ மோட்டிவேஷன்லாம் எடுக்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணதுனால எங்களால் முழுசாக எதையும் எடுக்க முடியல. இப்போ வந்து அடுத்த வேலையாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கறி குழம்பு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. அது நான் வச்சா யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அம்மா தான் செய்வாங்க நான்வெஜ்ஜு. நம்ம வந்து காய்கறியெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பாட்டுன்னு நம்ம அடுத்த வேலையை நம்ம போய் பார்க்கணும். ஏன்னா நான் துணி வேறு போட்டு வந்துக்கிறேன், அந்த துணியை போய் பார்க்க போகிறோம். சரியா போகலாமா? வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம சாப்பாடு வடிச்சாச்சு. சாப்பாடு வந்து உல வச்சு அரிசி போட்டாச்சு. நான் போடல, அம்மா வச்சுட்டு இருந்தாங்க. நான் சும்மா கலரி விடுறேன், ஹெல்ப் பண்ணுறேன். கறி குழம்பு ஏன் எதுக்காக இவ்வளோ வேக வேகமாக பண்ணுறாங்கன்னா, நம்மள வச்சு டான்னு 12 மணிக்கு பசி எடுக்கும். அந்த பசி எடுக்குதுன்றதுக்காக சீக்கிரமாக செஞ்சுருவாங்க.
நான் வந்து அவங்க பண்ணி வச்சதுல இப்படி தான் வந்து கரெக்ஷன் பண்ணிட்டு போவேன். அடுத்து நம்ம சாமான் கழுவி முடிச்சாச்சு. சாப்பாடு வந்து கறி குழம்பும் சாப்பாடு மட்டும் அம்மா செய்வாங்க. நம்ம போய் நண்டு செய்ய போகிறோம். அதையுமே வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு துணி போட்டுமா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதை எடுத்து நம்ம லைட்டாக ட்ரையரில் போட்டு துணி காய வைக்கிறது. இன்றைக்கி ஏன்டா காய வைக்கிறோன்னு இருக்குது. ரொம்பவே மழையும் இல்லை வெயிலும் இல்லை, ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மாதிரி குளிராகவே இருக்குது. அதில் வேறு இந்த ஷீட்டு வேறு போட்டோம். இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வெயில் கூட இந்த ஷீட் மறைச்சி விட்டுருது. இப்போ வந்து துணி காய வைக்க போகிறோம். காய வச்சுட்டு நம்ம போய் சமையல் வேலையை கொஞ்சம் பார்க்கலாம் இதை போட்டுட்டு, சரியா? முன்னாடிலாம் வந்து ஹஸ்பண்ட் ஷர்ட்டை வந்து கையில் தான் துவைப்போம். இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமானதுனால நம்ம வந்து மிஷின்லேயே போட்டுறோம். ஆனால் ஒன்று ஒயிட் ஷர்ட்லாம் இது வரைக்கும் கையில் தான் துவைச்சிட்ருக்கோம். அது எதுவுமே வந்து நம்ம போடுறது கிடையாது. இதை ஒயிட்டுன்னு நினைக்காதீங்க, இது வந்து ஒரு மாதிரி சாக்லேட் கலரும் சொல்ல முடியாது, ஆஷ் கலரும் சொல்ல முடியாது.
கடைசியா அம்மா எடுத்து
யார்? எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்களா? எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துருந்தா இருந்திருக்காங்க. எப்போவுமே பர்த்டேக்குனா எடுத்து கொடுப்பாங்க, கல்யாண நாளுக்குனா எடுத்து கொடுப்பாங்க, நல்ல நாள்னா எடுத்து கொடுப்பாங்க, அப்பெல்லாம் கொடுப்பாங்க. கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
சொல்லு, ஹஸ்பண்ட் எடுத்து கொடுப்பாரு சொல்லு. அது அவங்க அம்மா எடுத்து கொடுப்பாங்க.
நம்மளும் கொடுப்போம். ஐயோ நம்மளும் தான் நம்ம வந்து அம்மா வந்து உரிமையாக கேட்குறது என்கிட்ட கூட கேட்க மாட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்பாங்கப்பா எனக்கு இந்த புடவை வேணும்ப்பா எடுத்து கொடுப்பான்னா அவரும் வந்து ஃபஸ்ட்டு கிண்டல் பண்ணுவார், எதுக்கு உங்களுக்கு இது அப்படின்னுவாரு. ஆனால் அவங்க வந்து இதான்ப்பா வேணும் எனக்குன்னா உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அதனால வந்து ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஃபிட்டாக இருந்தாங்க. எல்லாமே அவர்கிட்ட தான் கேட்டு தான் செய்வாங்க. எங்கள் அண்ணனுங்களை கூட கேட்க மாட்டாங்க, அவரை கேட்டு தான் செய்வாங்க. பா இது இப்படி இருக்குது, இது அப்படி இருக்குது, நீ வாப்பா நான் மொத்தமாக உனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்னுவாங்க. அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது அவருக்குமே கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. துணி வந்து காய போட்டு வந்திருக்கோம், இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் சாப்பாடு வடிக்கிறதுக்காக நம்ம வந்தாச்சு. வடித்தட்டு இப்போ வந்து நம்ம நண்டு குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இப்போ நம்ம வந்து மேலே துணி போட்டு கீழே வந்தோமா, வந்துட்டு நண்டு குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ண பார்த்தோமா, அதை பார்த்துட்டு நம்ம நண்டு குழம்பு வச்சுட்டோம். இந்த நண்டு குழம்போட ரெசிபி நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம பெரிய வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்டில் என்ன குழம்பு வேகுதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு. இதோட ரெசிபியை நான் அடுத்த வாரம் உங்களுக்கு நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம்னா துணி துவைக்க போகிறோம். துணி துவைச்சிட்டோம், அதை காய வைக்கணும். காய வச்சுட்டு மீதி இருக்க துணியெல்லாம் போடணும். நண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு அதில் நான் போட்டிருக்கிறத பார்த்து செஞ்சுட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபி இருந்தாலும் எனக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க போகலாம். இப்போ வந்து சமையல் வேலையை முடிச்சாச்சு, நண்டு குழம்பு வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம துணி தான் எடுத்துகிட்டு போட போகிறோம். எதுக்காக வந்து இப்போவே போகணும், நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல, யூனிஃபார்ம்லாம் துவைச்சி மடித்து அயன் பண்ணி இந்த படிக்கட்டு ஏறி வரதுக்குள்ளே எனக்கு மூச்சை வாங்குது. இன்னும் வந்து இன்னொரு ரவுண்டு துணி இருக்குது, அதையும் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, அவ்வளோதான். துணி அந்தளவுக்கு தான் இருக்கும். ஓகேவா? துணியை துவைச்சிட்டு இது காஞ்சதும் அயன் பண்ணி மடித்து வச்சுருவோம். நாளைக்கு டக்குன்னு அவங்க போட்டு போக ஈஸியாக இருக்கும். இப்படி தான் நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். சொல்கிறது உண்மை, பெண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கூட லீவு கிடையாது. அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் ஏகப்பட்ட வேலை. மீன் குழம்பு செய், நண்டு குழம்பு செய், கறி குழம்பு செய்யுன்ட்டு பா எவ்வளோ கஷ்டம், தாங்க முடியலைங்க. டென்ஷன் ஆகுதுங்க. பேசாமல் நான் ஒரு மன்றம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை கொடுமை பண்ணுறேன், இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வேணான்னு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். பெண்கள் மாநாடு நான் போடுறேன், யார் வர்றாங்கன்னு பார்க்கலாம். விஜய்க்கு மட்டும் போகிறாங்களா, எனக்கும் வருவான். அவர் விஜய் வந்தாங்க, எனக்கு யார் வருவான்னு தெரியலையே. பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வரமாட்டாங்க போல். நீ ஏதாவது சம்மந்தம் இல்லாமல் போடுவேன், உனக்கே நான் வரணும்னு நினைப்பாங்க போல். இருந்தாலும் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது, இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட கொஞ்ச நேரம் தூங்க முடியலையேன்னு. சாப்பாடு செய்யணும், குழம்பு செய்யணும், குழந்தைங்களை ரெடி பண்ணணும், நம்ம வீட்டில் வேலையை பார்க்கணும், துணியை துவைக்கணும், வீட்டை பெருகணும். வா, இதுக்கு நடுவில் நான் எங்கே சாப்பிட்றது, நான் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது? கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆனால் இதுதான் பெண்களோட வாழ்க்கையா? பெண்களுக்கு வாழ்க்கை இருக்குது. அவங்களோட ஆசைகள் கனவுகள் எதுவாக இருந்தாலும் நிறைய பேர் அந்த ஆசை அதையெல்லாம் முடிச்சுட்டு கூட அவங்களோட கனவுகளை தொடர்றாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நம்ம வந்து
இப்போ நீங்கள் அடுத்து என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கும் வேலை இருக்குல்ல?
ஆமாம்மா எனக்கு வேணாம். எனக்கு நான் நைட்டி பிஸ்னஸ் வந்து அக்காவுக்கு வச்சு கொடுத்தாலும் கொடுத்தேன், அவங்க என்கிட்டயே விட்டுட்டு நீ பாருன்ட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் ஆள் செட் ஆகி அவங்க பிக்கப் பண்ணுறது வரைக்கும் நம்ம அதை நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும். இன்னொன்று வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, நீங்கள் பேச மாட்டீங்க. நான் அங்கே இருக்கவே மாட்டேன், நான் எப்படி பேசுவேன்? அங்கே ஒரே ஒரு லேடி தான் இருப்பாங்க, அவங்க மட்டும் தான் பேசுவாங்க. நான் வந்து வீடியோ பண்ணி கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன். ஏதாவது ப்ராப்ளம் மேக்ஸிமம் ஏதாவது சொல்லணுன்னா என்கிட்ட சொல்லுவாங்க.
அதுதான் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நானும் வந்து ஆஃபீஸ் போகிறது கிடையாது. எனக்கு வந்து போகிறதுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அங்கே போனால் ஏதாவது ஞாபகம் யோசிச்சுட்டே இருப்பேன்றதுனால தான் போகிறதில்ல. அதனால் வந்து இனிமேல் அப்படி கிடையாது. ரெகுலராக நம்ம போகணும், ஸ்டாக் எடுக்கணும், எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும், எத்தனை போயிருக்குன்னு பார்க்கணும், கணக்கு எடுத்து அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை நம்பி விட்டுருக்காங்க. அடுத்து வந்து தீபாவளி இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் வரப்போகுது. அதுக்கு தேவையான ஒரு கிறிஸ்டின்ஸ் ஆளுங்களுக்கு தேவையான ஒரு கலெக்ஷன்லாம் நம்ம கொண்டு வரணும். நைட்டிஸ் வந்து புதுசு புதுசாக வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா பார்க்குறவங்க வந்து நைட்டி நல்லா இருக்கணும், உழைக்கணும். மேக்ஸிமம் நான்லாம் பார்க்குறது வந்து நைட்டி வந்து ஒரு வருஷமாவது 2 வருஷமாவது உழைக்கணும்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளும் வந்து வாங்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு தான் பார்த்து பார்த்து வந்து வாங்குறது. அடுத்து வந்து என்னென்னா, வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஏதோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் பேசிகிட்டு இருக்கும்போது. இப்போ அடுத்து நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ஆஃபீஸ் போகணும். அங்கே போய் நடக்கிற வேலைகள் தான் எனக்கு அடுத்தடுத்த வேலைகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் என்னோடய யூடியூப் வேலையும் நான் பார்க்கணும். யூடியூப் வேலை வீடியோ எடுக்கணும், ஷார்ட்ஸ் எடுக்கணும், குழந்தைங்களுக்கு வீடியோ எடுக்கணும். அவங்களுக்கு ஒரு அந்த வேலையிலையும் குழந்தைங்களையும் நான் கவனிக்கணும், அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து குழந்தைங்க கூட என்னால் இருக்கவே முடியல. இருந்தாலும் இப்போ எப்போ டைம் கிடைக்குதோ நான் அப்பப்போ குழந்தைங்க கிட்ட போய் கொஞ்சுறது, விளையாடுறது இதெல்லாம் நான் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கும் வந்துச்சானா இவங்க எப்போ பார்த்தாலும் வேலை செய்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது. நம்ம மேலே ஒரு பாசம் இருக்கணும்ல. சும்மாவே என் பக்கம் யாரும் வரமாட்டாங்க, அவங்க அப்பா பக்கமே இருப்பாங்க. நான் என்ன பேசலன்னா அவ்வளோதான். எனக்கும் வந்து என் குழந்தைங்கள ஒரு நாளாவது கொஞ்சலைன்னா எனக்கு தூக்கமே வராது. அப்படி தான் நான் இருக்கேன். ஸோ இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம அந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? நிறைய பேரும் இதே மாதிரி கஷ்டப்படுறீங்க. உங்கள் கஷ்டத்துக்கு பலன்கள் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சில பேர் வந்து நான் வீட்டில் வேலை மட்டும் தான் செய்கிறேனே, எனக்கு என்ன பலன் வருதுன்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்கிறதுக்கான பலன் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் அதை பார்த்துட்டு தான் இருக்கார். அதுக்கான பலன் உங்களுக்கு தேவைப்படும் போது கண்டிப்பாக வரும். கவலைப்படாதீங்க. நிறைய பேசுறணும். இப்போ வந்து இந்த வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் நம்ம ரொம்ப சோம்பேறி ஆக்கிச்சுல்ல. இதில் துவைக்கிறது கூட கஷ்டப்படுறோம்பா. அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வேறு. எனக்கெல்லாம் கையில் துவைச்சா தான் துணி நல்லா இருக்குதுன்னு நினைப்பேன். இதில் துவைச்சா துணி வெளுத்துரும், எலாஸ்டிக் போயிடும், அப்படிலாம் இருக்குது. வேலையை சுலபமாக்குற விஞ்ஞானிகளை நம்ம வந்து பாராட்டுறதா இல்லை நம்மளை சோம்பேறி ஆக்குறாங்களேன்னு திட்டுறதானே தெரிய மாட்டேங்குது. ஓகே, துணி துவைச்சாச்சு.
இந்த வாஷிங் மிஷின் வேறு ஹைட்டாக என்னால் குனிய கூட முடியல, எனக்கு எட்டவே மாட்டேங்குது. ஏன் ஹைட்டுக்கு இருக்கிறதுனால குனிஞ்சு எடுக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஓசை காணோம், ஓஸ் தண்ணி விடுறதுக்கு ஓசு. ரெண்டாவது துணி நம்ம போட போகிறோம். போட்டுட்டு அடுத்து அந்த துணியெல்லாம் காய வச்சுட்டு உள்ளே வந்து கொஞ்சம் துணி மடித்து வச்சுருக்கேன். அந்த துணியை எடுத்து நம்ம பீரோவில் வச்சிடணும். ஏன்னா குழந்தைங்க அப்படியே கழிச்சு விட்டுருவாங்க. அந்த வேலையை பார்க்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த ரெண்டாவது துணியும் போட்டாச்சு. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு வேலையாகவே தான் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஐயோ ஆமாங்க எனக்கும் இந்த மாதிரி தான் நாள் ஃபுல்லாக வேலையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா என் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு பர்சனலாக ஒரு சில வேலைகள்லாம் இருக்கும். குழந்தைங்க கூட, ஹஸ்பண்ட் கூட, வீட்டில் இருக்கிறவங்க கூடன்ட்டு நம்ம அந்த வேலையெல்லாமும் நம்ம பார்க்கணும். பெண்கள் தாங்க இருக்கிறதுலே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் உமன். அதனால் வந்து நம்ம தான் அதிகமாக வேலை செய்கிறோம். நம்ம ஹஸ்பண்ட்லாம் கூட வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வேலை செய்கிறாங்க. நம்ம தான் நாள் முழுக்க வேலை செய்கிறோம். ஹஸ்பண்ட் முறைக்கிறாரு, என்ன இஷ்டத்துக்கு நீ பேசிகிட்டு இருக்கியா அப்படின்ட்டு. வந்து நம்ம துணியை காய போட்டுடலாமா? ஓகே, நான் வந்து என் வீட்டு வேலையெல்லாம் பேசிகிட்டே செஞ்சு முடிச்சிட்ருக்கேன். நீங்கள் எப்படி செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா, நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் என்னெல்லாம் பண்ணுறோம், என்னெல்லாம் பண்ணலை, என்னெல்லாம் வேலை பண்ணி வச்சுருக்கோன்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.